நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கும். அதை எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ நான் அடுத்த வீடியோவில் வந்து நம்மளுடைய நாவல் பழத்தை வச்சு என்ன செய்யலான்னு கேட்டால், இன்றைக்கி நாவல் பழத்தை வச்சு நம்ம வந்து சூப்பராக ஒரு மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். வருஷத்தில் ஒரு வாட்டி கிடைக்கிற பொருளை வந்து என்னால் முடிஞ்ச ஒரு 10 டிஷ்ஷு நான் உங்களுக்கு தொடர்ந்து செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ போன வாட்டி நம்ம ஐஸ்கிரீம் பார்த்தாச்சு, இந்த வாட்டி நாவல் பழத்தில் மீன் குழம்பு வாங்க எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய நாவல் மீன் குழம்புக்கு வந்து நாவல் பழம் வந்து நாட்டு நாவல் பழம் வந்து நான் வந்து மரத்துலேருந்து உலுக்கி எடுத்துன்னு வர சொல்லி நான் 2 நாள் கேட்டு 3ஆம் நாள் தான் எனக்கு கிடச்சிது. ஸோ இதுதான் நமக்கு வந்து குழம்புக்கு மெயினு. நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி அது கூட போட்டு ஊற வச்சுன்னா, 2 தக்காளி பழம், ஒரு வெங்காயம், ஒரு கை நிறைய பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு தேங்காய், அவ்வளோதான் நம்ம குழம்புக்கு தேவையான பொருள். அரிசி கழுவுன தண்ணி உங்கள் கிட்டே இருந்தால் யூஸ் பண்ணிக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ ஒரு சொம்பு பச்சை தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி வந்து ஒரு டம்ளர் நான் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. எங்கள் ஆயா வந்து எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மெத்தடு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வந்து எங்கள் ஆயா நாவல் பழத்தில் வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றது வந்து ஒரு ரெண்டு ரெசிபி வந்து எங்கள் ஆயா சொல்லி கொடுத்த மெத்தடு. அதுக்கப்புறம் நானாக புதுசு புதுசாக கற்றுக்கிறது தான்ப்பா இதெல்லாம். இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்கிற பொருளுன்றதுனால நான் அதை செய்வேன். நான் வந்து வீட்டு யூஸ்க்கோசம் என்னுடைய குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் எடுத்து டப்பாவில் கொட்டிட்டேன். அப்புறமா தான் உங்களுக்கு காமிக்கணும்னு ஞாபகம் வந்துச்சு. நான் வந்து பாக்கெட்டில் கொஞ்சம் நிறுத்தி உங்களுக்கு அதை காமிச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து புளி போட்டாச்சு. தேவையான அளவுக்கு வந்து ஒரு தேங்காய் மூலி தான் தேவைன்னு பார்த்தா முக்கால் தேங்காய் எடுத்துக்கோங்க, பால் புளியே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து கல் உப்பு போட்டாச்சு, அரிசி கழுவும் தண்ணி போட்டாச்சு. இப்போ நம்மளுடைய நாட்டு நாவல் பழம். ஸோ உங்ககிட்ட நாட்டு நாவல் பழம் கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்லை, நீங்கள் வந்து சாதாரணமாக பெருசாக கிடைக்குதுல்ல அந்த நாவல் பழம் கூட நம்ம இப்போ ஐஸ்கிரீம் செஞ்சால அந்த நாவல் பழம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எது எடுத்து செஞ்சாலும் சுவை ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா இருக்கும்ப்பா. கலர் வருதுன்னு பார்க்காதீங்க, இதோட சுவை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து இது வந்து புதுசு புதுசாக இருக்குது, இதை செஞ்சால் நமக்கு பிடிக்குமோ பிடிக்காதா அப்படிலாம் நினைக்காதீங்கப்பா. வருஷத்துக்கு ஒரு பொருளுனாவே அந்த பொருளோடைய தரம் வந்து எவ்வளோ உயர்வாக இருக்கும் அப்படின்றத ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஸோ நான் வந்து நல்லா வந்து புளியோடையே நம்மளுடைய நாவல் பழத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வடிகட்டிட்டேன். நம்ம எப்படி புளி வந்து பிசைஞ்சு நம்ம வடிகட்டுவோமோ அதே மெத்தடு தான். நான் வந்து ஏன் அரிசி கழுவுன தண்ணி நான் வந்து யூஸ் பண்ண சொல்கிறேன்னா, எங்கள் ஆயா சொல்லி கொடுத்தாங்கப்பா, அதில் என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நிறைய பேர் அந்த அரிசி கழுவுன தண்ணி வந்து அவ்வளோ ஒரு சத்து நிறைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் ரொம்ப புத்திசாலிப்பா. அவங்க வந்து சொன்ன ஒரு ஒரு விஷயமும் நிறைய சீக்ரெட் இருக்குது. நம்ம தான் அதை வந்து ஏன் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு விட்டுட்டோம். ஒரு வாட்டி நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி இந்த மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. கலர்லாம் வரல, நல்லா ரோஸ் கலரில் வரும்னு நினச்சேன் கவிதா அப்படின்னு நினைக்காதீங்க. கலர் பார்க்காதீங்க, இது வந்து சுவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து ஒரு மாங்காய் போட்டு செஞ்சோம்னா அந்த மாங்காயில் லைட்டாக துவர்ப்பு இருந்தால் எப்படி இருக்குமோ அதே சுவையில் தான் இருக்கும்போ. நான் கரெக்டாக ஒரு சொம்புன்னா ஒரு சோர்த்தால் இருக்கும் இல்லையா, அது நிறைய நான் தண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நானும் ஹரி பிரதீஷ் மட்டும்தானே. ஸோ மீன் குழம்பு வச்சாலும் எது வச்சாலும் கொஞ்சம் நிறையா வைக்க முடியாது. நிறையா வச்சாலும் நான் வந்து பக்கத்து வீட்டில் வந்து ஒரு கிண்ணம் கொடுத்துருவேன். அப்படி இருந்தும் எனக்கு குழம்பு மீந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் குழம்புலாம் கொஞ்சம் கம்மியாகவே நான் வச்சுக்குவேன்ப்பா. ஸோ இந்த நாவல் பழன்றதுனால இன்னும் 2 வீட்டுக்கு கொடுக்கணும்ல, அதனால் கொஞ்சம் நிறையா ஒரு கிண்ணத்தை நிறையா கூட்டியிருக்கேன். உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ வந்து 2 வாட்டி இதை வடிகட்டணும். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், தோல் இருக்கும். அதனால் இந்த நாவல் பழத்தோட கொட்டையை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த விதையை வந்து நான் காய வச்சு ஆவாரம் பூ தேநீர் ரெடி பண்ண போகிறோம்ல, அதுக்கு நான் இதை யூஸ் பண்ணிக்குவேன்ப்பா. அடுத்த சமையல் வந்து நாவல் பழத்தை வச்சு நீங்கள் உண்மையாலுமே யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அடுத்த டிஷ்ஷு நம்ம அதை தான் செய்ய போகிறோம். வந்து ஒரு ஒரு டிஷ்ஷாக நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடுறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ, எது உங்களுக்கு வந்து இது செஞ்சால் நல்லாயிருக்கும்னு தோணுதோ ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு இது செஞ்சு பாருங்கள். இல்லை நான் செய்கிறது எல்லாமே ஒரு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. ஸோ நம்ம குழம்பு கூட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து நான் வந்து இந்த 2 தக்காளி பழத்தை வந்து மேலே இருக்கிற அந்த இதை வந்து கட் பண்ணிவிட்டு புழிஞ்சி வச்சுக்கிட்டேன்ப்பா. நம்ம எப்படி மீன் குழம்புக்கு எப்பவுமே தக்காளி பழம் புழியுமோ அதேமாதிரி புழிஞ்சி வச்சுங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணிக்கங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம்லாம், அதனால தான் பெரு வெங்காயம் ஒன்று எடுத்துட்டேன். பச்சை மிளகா 2 அதையும் போட்டுங்க. பூண்டு நம்ம வந்து கை நிறைய எடுத்தோம்னா அதில் பாதி பூண்டு போட்டுக்குங்க. போட்டு நீங்கள் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற பூண்டை வந்து நம்ம தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நான் வந்து தேவையான அளவுக்கு வந்து எள் எண்ணெய் ஊற்றிட்டேன்ப்பா. உங்ககிட்ட வந்து தேங்காய் எண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கடலை எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் அந்த வீடியோ ஸ்டாண்டில் வச்சு எடுக்கிறேன். அப்புறமா தான் நான் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சது பாதி வானல் தெரியாமல் இருந்தது. சாரி, கொஞ்சம் வீடியோ போனதுக்கப்புறமா தான் நான் அதை கவனிச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி நவுத்திருப்பேன். ஸோ நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து வெறும் சின்ன ஜீரகம் மட்டும்தான் எடுத்திருக்கோம். இதுக்கு வேறு எதுவும் தாளிக்க தேவையில்ல. நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தாளிக்கிறதுக்கு வடவும் போடணுமான்னு கேட்காதீங்க, சின்ன ஜீரகமே கரெக்டாக இருக்கும். நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து எந்த குழம்பு வச்சாலும் நான் எப்பயும் சொல்கிற ஒரே விஷயந்தாம்மா, நம்ம வதக்குற முறை. நான் சொல்லியிருந்தால ஒரு 4 பூண்டு எக்ஸ்ட்ரா வைங்கன்னா அந்த முழு பூண்டையும் அதிலே போட்டுருங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம வந்து குழம்பு எந்த மெத்தடில் வேணாலும் கூட்டிக்கலாம்ப்பா.
அந்த மாதிரி கூட்டி வச்சுருக்கிற குழம்புல வந்து நம்ம தாளிக்கிற முறையும் வதக்கிற முறையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வதக்கிறதுல தான் நம்மளுடைய குழம்போடைய சுவை வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம நல்லா வதக்கிக்குவோம். உங்களுக்கு வந்து இது மாதிரி நாவல் பழத்தில் செய்கிறது நல்லா இருக்குமா, கவுச்சை போட்டு செய்யலாமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. எல்லாமே செய்யலாம். புளிப்பு சுவை எதுலலாம் அதிகமாக இருக்கோ அதில் வந்து நம்ம வந்து கவுச்சை யூஸ் பண்ணி செய்யலாம்ப்பா. ஓகேவா? அதனால் இது வந்து மீன் குழம்பு செய்யலாமா அது செய்யலாமான்னு யோசிக்காதீங்க. புளிப்பு வந்து நம்ம எப்படி வந்து மாங்காய் போட்டு நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிறோம், புளி போட்டு மீன் குழம்பு வைக்கிறோம், புளிச்சக்காய் போட்டு செய்கிறோம். அதுக்கப்புறம் வந்து எதெல்லாம் புளிப்பு சுவை அதிகமாக இருக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி மீன் குழம்பு செய்யலாம். இன்னும் புளிப்பாக இருக்கிற 2 பொருள் இருக்குது, அதெல்லாம் அடுத்த டிஷ்ஷில் நான் உங்களுக்கு சொல்லித் தரணும்ல, அதனால் நான் உங்களுக்கு வந்து அந்த பழத்தோட பேர் சொல்லலை. அடுத்த டிஷ் நம்ம எடுக்கும்போது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ தான் நான் வந்து வீட்டில் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் டப்பாவில் கொட்டி வச்சுட்டேன்னு சொன்னேன்லப்பா. ஸோ இப்போ 2 குழிக்கரண்டிப்பா, ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக எடுத்துருங்க, மீதி குழிக்கரண்டி வந்து ஆஃப் போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து அளவு அப்படி நீங்கள் எடுத்துனீங்கன்னா 60லேருந்து 70 கிராம் வரைக்கும் இருக்கும்ப்பா. 100 கிராம் கூட வராது. 100 கிராம்னா 2 குழிக்கரண்டி ஃபுல்லாக போட்டிங்கன்னா 100 கிராம் வரும். இது வந்து 60 கிராம் இல்லைன்னா 70 கிராம் தான் வரும். நான் வந்து உங்ககிட்ட காமிக்க பாருங்கள், இப்போ தான் கேமராவே நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். சாரிப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக நான் எல்லாமே கற்றுக்கிறேன். ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி கையில் பிடிச்சி தான் இருந்தேன். நம்ம சரளாக்கா வாங்கி கொடுத்ததுனால மைக்காக இருந்தாலும் சரி இந்த ஸ்டாண்டு கூட நமக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம வந்து நல்லா கலக்கி வச்சுருக்குறோம் இல்லையா, நம்ம நாவல் பழம் புளி போட்டு அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். எப்பயுமே நம்ம குழம்பு தாளிக்கிற அதே முறை தான்ப்பா. நான் வந்து தேங்காய் பாறை மீன் வாங்கியிருக்கேன். நீங்கள் உருட்டாம்பாறை, காணாங்கழுத்தை, நெத்திலி மீன் குழம்பு கூட வைக்கலாம்ப்பா. இது போட்டு ஏன் கருவாடு கூட போட்டு வைக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். முட்டை குழம்பு கூட வைக்கலாம் இதே மெத்தடில் நம்ம செஞ்சு. நீங்கள் வந்து எல்லாருமே வந்து என்னுடைய செலவுத்தூள் குழம்பு, செலவுத்தூளோடைய குழம்போடைய வாசனை வந்து ஒரு சிலவங்களுக்கு பிடிக்காது தான்ப்பா. ஏன்னா நம்மளுடைய உடம்புல வந்து நல்ல விஷயங்கள் டக்குன்னு போய் சேராதுல்ல, அதோடைய வாசனை சில பேருக்கு பிடிக்கல. ஆனால் ஒரு வாட்டி அதை மருந்தாக நினச்சி ஒரு வாட்டி சமையலில் யூஸ் பண்ணி பாருங்கள். என்னுடைய பொருள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லதாக தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் யோசித்து நான் வந்து நல்லதாக செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. அதனால் அது எவ்வளோ இதுவாக இருந்தாலும் நான் செய்யறதுக்கு தயாராகிட்டேன். வந்து வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு நினச்சின்னு செய்யுங்க. நம்மளுடைய குழம்பு வந்து இந்த மாதிரி நுர பொங்குற மாதிரி கொதிக்கும் போது நம்ம கருவேப்பிலையை வந்து அந்த காம்பு பகுதியோடு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குங்க. நம்ம வந்து தேங்காய் இப்போ வந்து பல் எடுத்துட்டோம். பல் எடுத்து தான் போட்டணுமா இல்லை தேங்காய் திருவி கூட போட்டு நீங்கள் தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம்ப்பா. ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு ஒரு வாட்டியும் நம்ம ஒரு ஒரு டிஷ்ஷும் செய்ய பாருங்கள். நல்லா ஓரம்லாம் நம்ம ஓரமெல்லாம் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீன் 4 மீன் வந்து 150 ரூபாய்க்கு வாங்கினோம்ப்பா. நம்மளுடைய நடு பகுதியும் வால் பகுதியும் வறுக்கு எடுத்துட்டு, ஏன்னா தேங்காய் பாறைனா விலை கொஞ்சம் அதிகம் இல்லையா, அவங்க 200 ரூவா சொன்னாங்க. நான் 150 ரூபாய்க்கு 4 மீன் வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. நம்ம குழம்பு கொதிக்கும் போது இந்த ஓரத்தெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து நம்மளுடைய வந்து வாணலில் இருக்கிற அந்த ஓரப்பகுதியெல்லாம் நம்ம எடுத்து விட்டு தான் நம்ம குழம்புல கொதிக்க விடணும். ஏன்னா குழம்போடைய சுவையை வந்து நம்ம கொதிக்க கொதிக்க அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த பகுதி வந்து நம்மளுடைய குழம்புக்கு இன்னும் சுவையை சேர்க்கும். அதனால் அந்த ஓரத்தில் படிஞ்சு இருக்கிறதெல்லாம் நம்ம குழம்புக்குள்ளேயே எடுத்து விட்டுக்கலாம். நம்ம குழம்பு பாருங்கள், நல்லா முத்து முத்தாக கொதி வந்துச்சுன்னா நம்ம குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஓரம் ஃபுல்லாகவே வந்து ஏடு படிய ஆரம்பிச்சு நடுவில் முத்து முத்தாக கொதி வந்துச்சு. நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எப்பயுமே எல்லா விஷயத்துக்கும் நான் சொல்கிறது தான். இப்போ தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா ஒரு கொதி வந்தால் போதும், அடுத்த கொதிக்கெலாம் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க விடாதீங்க. முதல் விஷயம், அந்த மாதிரி கொதிக்க வச்சிங்கன்னா திரி திரியாகிடும், அது வந்து கெட்ட கொழுப்பாகிடும். அந்த மாதிரி செய்யாதீங்க. நம்மளோட குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கரண்டி கூட போட தேவையில்ல. நம்ம எடுத்து ரெண்டு இது நம்ம கையால் கிளறுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிளற விட்டுக்குங்க. மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுப்பா. அதனால் மீன் கரையில் உடையில எதுவுமே ஆகலை. இப்போ நம்ம குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் பால் ஊற்றணும் இல்லையா, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம வந்து அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். இதை வந்து என்னுடைய பெரிய பையனும் சாப்பிடுவான், சின்ன பையனும் சாப்பிடுவான். நான் இது வந்து இந்த மாதிரி மீன் குழம்பு ஒரு 3-4 வாட்டி வச்சுட்டேன்பா. வச்சு சாப்பிட்டு பார்த்து நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து நான் ஒரு 3-4 வாட்டி குழம்பு வச்சு பார்த்துட்டு எது கூடலாம் நம்ம தாளித்தா அந்த குழம்பு ரொம்ப மணமாக சுவையாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் ரெடி பண்ணேன். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.